ஆண்டவரையே தொழுவோம் வெள்ளிக்கிழமை மாலை ஜெபம் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே நீர் எரு எழுந்தருளி வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடிக்கொண்டிருளும் நீர் உண்டு பண்ணின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்பூரணமாக்கியருளும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேசனுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னியின் சிநேகமே ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே ஏழு வரங்களால் இழகியவரே பிதாவின் வலது படி பிதாவினால் ஆன வார்த்தைப்பாடே நாவுக்கு பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பே பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தைக் கொடும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் இருந்து உயிர் திழந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதா காலமும் சோசிரமும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்ரா பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன் நித்திய காலமாய் தேவரீர் என்னை நினைத்து ஒன்றுமில்லமை ஒன்றும் இல்லாமையில் இருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானொலியில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை சுதித்து அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே நித்திய வெளிச்சத்தின் சுனையே என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தய செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது என் கடமைகளில் பிசுக்கினேனா பத்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தினேனா அவர்களுக்கு துன் மாதிரியா இருந்தேனா ஸ்னேகத்திர் பிசங்கினேனா பெரியோருக்கு மரியாதை செய்யா இருந்தேனா காயகாரம் பொராமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா தன்னை பட்சியது பெருமை ச்லாக்கியம் கொண்டேனா மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா விட்டுவிட்டேனா அது எந்த கிரியை நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானித்துக் கொண்டு உத்தம மனசாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருத்தல் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாய் இருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அறுவறுத்தி அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனசாபத்தோடு தேவரிடத்தில் பொருத்தல் கேட்கிறேன் என் துஷ்டத்தனமும் நன்றி தனமும் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகழுவேன் சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை உம்மையன்றி இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி உம்மை பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது ஆ நான் மெய்யாகவே பொல்லாதவன் இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ரட்சித்திரளும் சுவாமி ஓ ஆண்டவரே தேவரிடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் என் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரனுடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல சமணுகளோடும் இலை உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஓ என் ஆண்டவராகி ஏசு கிறிஸ்துநாதரே நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன இல்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தரலும் ஆமேன் பிரார்த்திக்க கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்திரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுளமானிரே சுவாமி தேவரீர் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி மது பேரின்ப ராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரவான்களாகச் செய்தர்களோ ஆமே தந்த இந்த அன்பான விருந்து என்பால் வில்லர் மருந்து தந்த இந்த அன்பான விருந்து என்பால் வில்லர் மருந்து நினைவாக செய்யுங்கள் என்றார் இதய என் நினைவாக

மலர் நேசுவின் உயிருடலா உயிரினை அழுத்திடும் திருவுடலா புறவினை வாழ்த்திடும் இறையுடலா பிணிகளை நீக்கி கணிகளை கொடுத்திடும் மலர் நேசுவின் உயிருடலாம் அனைவரும் இறைவாண்டி ஒன்று அன்புடன் அடைகிறேன்

பாவங்க கலை நிலும் திரு ரத்தமா பழரி சேத்திரும் இறை ரத்தமா அன்பில் பண்பில் மருளிலும் வளர்த்திடும் அந்த வேதமா பாவங்கள் கால நிலம் திரு ரத்தமா பழரி சேத்திரும் இறை ரத்தமா அன்பில் பண்பில் அருளில் வாழ்த்திடும்

பதினொன்று ஆறு என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பெற்றோர் என்றார் இயேசுவே ஆண்டவர் மீட்பர் என்று ஏற்றுக்கொள்ளும் அனைவரும் பேறு பெற்றவர்கள் ஏனெனில் அவர்கள்தான் இவ்வுலகில் நிறைவாழ்வையும் மறு உலகில் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்வர் இயேசுவை உள்ளத்திலும் ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் மீட்பை பெற்று பேறு பெற்றவனானான் சிலுவையில் தொங்கிய கள்வர்களில் ஒருவன் இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்டதன் வழியாக நிலை வாழ்வை பெற்று பெற்றோர் கூட்டத்தில் சேர்ந்தான் சமாரிய பெண்ணின் வார்த்தைகளை கேட்டு இயேசுவை தங்கள் ஊரிலும் உள்ளத்திலும் ஏற்றுக்கொண்ட அப்பெண்ணின் ஊர் மக்கள் மீட்பை பெற்று பேறுபெற்றோர் ஆனார்கள் நாமம் இன்றே இயேசுவை நம் சொந்த தெய்வமாகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொண்டு ஒரு கூட்டத்தில் சேர்ந்து கொள்வோம் ஜெபிப்பமாக இரக்கத்தின் அர்ப்பணிக்கிறேன் இவர்களை ஏற்று மார்போடு அணைத்து கொள்ளும் இவர்களுக்கு மீட்பர் என்பதை கண்டுகொள்கின்ற ஞானத்தை கொடுப்பீராக மேலும் ஆண்டவரே இவர்களுக்கு இழைப்பாறுதலும் மகிழ்ச்சியும் உடல் நலமும் கொடுத்து ஆசீர்வதியும் இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியை கொடும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்

சுவாசத்தின் புதவி பெருங்கும் பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் கட்சியோடு வெற்றியாக்கும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் பழபியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீ வே இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமேங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ